ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்பா இருக்கிறவங்க தான் லாஸ்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா பேசாம மௌனமா கடந்து போறாங்க. இப்படி ரொம்ப ரொம்ப அன்பா இருக்கிற உறவு திடீர்னு பேசாம மௌனமா கடந்து போறதை நினைச்சு ஒரு உறவு காயப்பட்டு அழுது என்ன பண்ணோம் தெரியல. ஆனா அவங்க பேசாம அமைதியா நம்மளை விட்டுட்டு கடந்து போறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் கவலைப்படுவது உண்டு. இது உண்மைதானே? எல்லாத்துக்கும் லைஃப்னு சொல்லல, ஒரு சில குடும்பத்துல இப்படி பேசாம அமைதியா மௌனமா கடந்து போறவங்க அவங்களே மனம் மாறி நம்ம கிட்ட வந்து பேச வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு நிம்மதியா இருக்கும். அப்போ பேசாம ஏதாவது ஒரு உறவு உங்களை விட்டு கடந்து போச்சா அந்த உறவு திருப்பி வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பை காட்டி பேசணுமா? கண்டிப்பா. அவங்க மனம் மாறணுமா? கண்டிப்பா அவங்க மனம் மாறுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு உறவு ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு என்னாச்சோ ஏதாச்சோ பேசாம அவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. இப்படி போகும்போது எதுக்காக நம்ம அவங்க நம்ம கிட்ட பேசாம இருக்காங்க, நம்ம என்ன தப்பு பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்து இருப்போம். இது உண்மைதானே? அப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்க இருக்கும்போது அந்த அருமை தெரியாம அவங்க போன பிறகு அவங்க அன்பா நம்ம கிட்ட பேசின அந்த வார்த்தைகள், அந்த மெசேஜ், அந்த உரையாடல்கள் எல்லாத்தையும் யோசித்து யோசித்து தனக்குள்ளே அந்த நினைவுகளோட வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி பேசாம ஒருத்தங்க போன பிறகு அவங்களே மனம் மாறி வந்து நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவதும் உண்டு. இப்படி ஒருத்தங்க பேசாம போனாங்கன்னா அவங்க மனசு மாறணும்னா சிலவற்றை நம்ம செய்துதான் ஆகணுங்க. முதல்ல அவங்க பேசாம அமைதியா இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுல நிறைய டைப் இருக்குங்க. சிலவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க. அவங்க கொஞ்ச நாள் என்னன்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. நீங்க அவங்க மனசு காயப்படும்படியான வார்த்தைகள் பேசினாலும் அதை கேட்டுட்டு அனுசரிச்சு வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவங்க மனசு ஒடிய தொடங்கும். ஒடிய தொடங்கும் போது இவங்ககிட்ட பேசுனா இவங்க எப்பவுமே நம்ம மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
கூடவே நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. அதனால நம்ம இவங்களை விட்டு விலகி மௌனமா இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே பேசாம இருப்பாங்க. இது ஒரு டைப்பு. இன்னொன்னு என்னன்னா, சிலவங்களை பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளே 1000 எதிர்பார்ப்புகள் வைப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு இன்னைக்கு அவங்க நம்மளை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, இல்லைன்னா நாளைக்கே நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்துட்டு லாஸ்ட்ல நீங்க எதுவுமே அவங்க கிட்ட நடக்காத பட்சத்துல என்ன பேசி என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து அவங்க பேசாம அமைதியா மனசுல வேதனையோட இருப்பாங்க. இது ஒரு டைப், எதிர்பார்ப்பதை நிறைவேற்றாம இருக்கிறதுனால. இன்னொன்னு என்னன்னா, அளவு கடந்த கோபங்கள். சிலவங்களை பாத்தீங்கன்னா பாசமா போய் பேசினாலும் கோபம் வரும், இல்லைனாலும் கோபம் வரும். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படும் போது ஐயோ நம்ம எதுவும் சொன்னா அவங்க கோபப்படுவாங்க, அதுக்கு பேசாம மௌனமா அமைதியா இருந்துறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமா இருக்க தொடங்குவாங்க. இப்படி மௌனமா அமைதியா இருக்கிறவங்க லாஸ்ட்ல என்னன்னா அது அப்படியே வாழ்க்கையில பழகி போய் பிரியறக்கூடிய சூழ்நிலை வர வருது. எத்தனையோ குடும்பங்கள் கூட பிரிஞ்சு போயிருக்கு. அப்போ இப்படி அமைதியா இருக்கிறதுக்கு நம்மளே காரணமா சில டைம் இருக்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, ஒரு உறவு இப்போ உங்ககிட்ட ரொம்ப அன்பை காமிச்சிருப்பாங்க, ரொம்ப பேசி பழகி இருப்பாங்க. ஆனா உங்களை விட பெஸ்டா இன்னொரு உறவு வரும். அந்த உறவுகள்கிட்ட போய் அதே மாதிரி அன்பா பேசி பழக தொடங்குவாங்க. இப்ப என்ன ஆகும் அப்படிங்கும்போது உங்க அன்பும் அக்கறையும் அடுத்த பர்சன்ட்ட போகுது. அவங்களுக்கு நீங்க முதல்ல இது நமக்கானது வேணும், நம்ம கிட்ட எப்பவுமே இவங்க நிரந்தரமா அன்பா இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரொம்ப அன்பை காமிச்சிருப்பீங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் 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 கொஞ்சமா நீங்க வந்து நீங்களா மாறி இருப்பீங்க. என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இதுல நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு உறவு நம்ம கிட்ட வேணும், நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு அந்த உறவுக்கு ஏத்தது மாதிரி தன்னைத்தானே மாத்திக்கிறது. அது என்னைக்குமே கண்டினியூவா மாத்த முடியுமா அப்படின்னா கிடையாது. திடீர்னு அவங்க சுயம் வந்து வெளியே வரும். அப்போ அவங்க அவங்களா வாழ தொடங்குவாங்க கொஞ்ச நாளைக்கு பிறகு. அதனால இவங்களுக்கு அது பிடிக்காம போகலாம். ஏன்னா முதல்ல நீங்க வந்து நீங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறி இருப்பீங்க. இதுதான் நீங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகு உங்களால நடிக்க முடியாது. அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு உறவு அவங்களுக்கு ஏத்த மாதிரி வரும்போது, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், சில நபர் அவங்க கிட்ட போய் பேசி பழக தொடங்கிடுவாங்க. இது ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட்.
இப்படிப்பட்ட உறவுகள் வந்து உங்களை கழட்டி விட்டுட்டு அவங்க போயிருவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்காக அழக்கூடாது. அதாவது நீங்க அவங்க மனசை காயப்படுத்தி ரணமாக்கி உங்ககிட்ட பொறுமையா இருந்து இவ்வளவு நாளா இருந்துட்டு முடியாத கட்டத்துல மனசு வேதனையோட போயிருக்காங்க பாருங்க, இவங்கள நீங்க நினைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா உங்களை விட இன்னொன்னு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க பாருங்க, இவங்களுக்காக மட்டும் நீங்க கண்ணீர் வடிக்க தேவை கிடையாது. அப்போ மன வேதனையோட போயிருக்கவங்க மனசு மாறணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தங்க உங்களை விட்டுட்டு, அதாவது நீங்க ரொம்ப அன்பா இருப்பீங்கன்னு அந்த அன்புக்காக ஏங்கி ஏங்கி குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு விலகி போயிட்டாங்கன்னா, மௌனமா அதுவும் பேசாம எந்த ஒரு வார்த்தையும் பேசாம போவாங்க பாருங்க. அது எதனால அப்படின்னா, நம்ம பேசுற அந்த வார்த்தை அவங்க மனசை காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க உண்மை அன்பு வச்சிருக்காங்கல்ல, அதனால பேசாம மௌனமாவே இருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்டவங்க மனசு மாறணும்னா முதல்ல நீங்க பொறுமையா இருக்கணும். கண்டிப்பா நீங்க பொறுமையா இருந்துட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும். கவனத்தை செலுத்துறது மட்டும் இல்லைங்க, நீங்க எப்படி அவங்க கிட்ட உங்க மனசுல சிலவங்களை பாருங்க, மனசுக்குள்ள நல்ல அன்பு வச்சுட்டு வெளியில வந்து நல்லா கோபம் மாதிரி நடந்துக்கிறது. அப்போ உங்க மனசுல இருக்கிற அந்த அன்பை வெளியே காணிங்க, அவங்க கிட்ட அன்பா நடந்துக்குங்க. இப்படி அன்பா நடக்கும் போது நீங்க பொறுமையா இருக்கும் போது தன்னம்பிக்கையோட இருக்கணும். முதல்ல நடக்கிறது உங்க வாழ்க்கையில நல்லதா நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் முதல்ல இருக்கணும். கண்டிப்பா அவங்க மனசு மாறி உங்க கூட வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கணும். இந்த நம்பிக்கையோட நீங்க உங்க கடமையில முழு கவனத்தையும் செலுத்தணும். இப்படி செலுத்தி நீங்க வாழும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்க வாழ்வாதாரம் உயர்ந்த நிலைமைக்கு வரும். அதே போல அவங்க உங்க மீது அன்பு வச்சிருக்காங்க, உண்மையா இருக்காங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியாம அவங்க ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் நீங்க நடக்கிற ஒவ்வொரு செயலையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ நீங்க நல்ல மனசு மாறி நீங்க கரெக்டா அவங்க மீது அன்பா, அடுத்தவங்க மீது அன்பா ஒவ்வொன்றும் நீங்க நடக்கும்போது அவங்க கண்டிப்பா உங்களை தேடி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த காலகட்டத்துல நிறைய பேரை பாருங்க, தன்னுடைய பையனுக்கு மேரேஜ் முடிஞ்சா பையன் திருந்திருவான் அப்படி சொல்லி பொண்ணு பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அவனுக்கு அன்பான மனைவி வந்தா வர அவங்க திருத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையில பெரியவங்க, அதுக்கு பெரியவங்களை நான் குறை சொல்ல மாட்டேன், பெரியவங்க பிள்ளைங்க மேல உள்ள நம்பிக்கையில பாசத்துல பண்றாங்க. ஆனா யாருமே யாரையுமே திருத்த முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்களே மனசு வச்சு திருந்தினாதாங்க உண்டு. அதனால ஒரு ஒருத்தங்க வந்து ஒருத்தங்களை திருத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிலாம் மேரேஜ் பண்ணி வைக்கிறது வந்து கொஞ்சம் தவறானது அப்படின்னே சொல்லுவேன். வாழ்க்கையில ஏதாவது ஒரு நபர் இப்படி உங்களை விட்டு போனாக்கி, நீங்க முதல்ல உங்களை நீங்களே பொறுமையா மாத்திக்கிட்டு அவங்களுக்கு ஏத்தது மாதிரி கரெக்டான வழியில நீங்க நடக்கும்போது, அதுக்காக நடிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், நடிக்காம நல் எண்ணங்களோட பொறுமையா அன்போட வாழும்போது நடக்கும்போது எந்த உறவா இருந்தாலுங்க கண்டிப்பா உங்களை தேடிதான் வரும், உங்களை விட்டுட்டு போகவே போகாது. மன காயங்கள் ஆற்றப்படும். ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் அவங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அப்போ நீங்க நல்லவங்க அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு உறவு உங்களை விட்டுட்டு விலகி போகுதுன்னா அவங்கள புரிஞ்சுக்காம தான் போகுது. நீங்க அவங்கள புரிஞ்சுக்கல, அவங்க உங்களை புரிஞ்சுக்கல, இதுதான் ரீசன். இப்படி புரிஞ்சுக்காம போறவங்க கிட்ட நீங்க வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு வாயின் வார்த்தைகளால போராடாதீங்க. உங்க செயலை அவங்க பார்த்துட்டு அவங்களே புரிஞ்சு வந்துக்குவாங்க. அதுக்கு முதல்ல பொறுமை வேணும், அன்பு வேணும், நிதானம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். இப்படி இவ்வளோ இருந்தா கண்டிப்பா உங்க செயலை பார்த்து உங்களை இருந்து மௌனமா அமைதியா பேசாம விலகி போனவங்க கண்டிப்பா நெருங்கி வந்து பேசுவாங்க. அதனால அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஆனா ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும் உங்க வாழ்க்கையில திரும்பி வந்தாங்கன்னா கண்டிப்பா ஏத்துக்காதீங்கங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசாவே யோசிக்காதீங்க. அவங்களுக்காக கண்ணீரும் வடிக்காதீங்க. நீங்க வாழ பிறந்தவங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உண்மையா நேசிக்கிற உறவு உங்க கூட இருந்தா கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால அமைதியா மௌனமா பேசாம இருக்கிறவங்க உங்க நடத்தைய பார்த்து உங்க செயல்களை பார்த்து கண்டிப்பா மனம் மாறி உங்களை நெருங்கி வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்க லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவை மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.